Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Tube Investments of India. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்ப நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கம்பெனி பார்ப்போம். இவங்க வந்து முருகப்பா குரூப்போட கம்பெனிஸ் தான். இது வந்து நல்லா நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பரிச்சயமான முருகப்பா குரூப் தான். இவங்க வந்து ஹோல்டிங் கம்பெனி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டிவிஷன்ஸ் வந்து மொபிலிட்டி, அதில் வந்து சைக்கிள்ஸ் கொண்டு வராங்க, இன்ஜினியரிங், அப்புறம் மெட்டல் ஃபார்ம்டு ப்ராடக்ட்ஸ், அப்புறம் அதர் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டிஎம்டி பாஸ், இண்டஸ்ட்ரியல் செயின்ஸ் இதெல்லாம் கொண்டு வராங்க. இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்சிடரி கம்பெனிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வருது. முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா சிஜி POWER இவங்களுக்கு கீழே வருது, சாந்தி கியர்ஸ் இவங்களுக்கு கீழே வராங்க, T I clean mobility private limited, I P L tech electrical, J M automobiles, இப்படியே வரிசையா இவங்களோட இதுல வந்து சப்சிடரி கம்பெனிஸ் நிறைய இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு ஹோல்டிங் கம்பெனி ஆக்ட் பண்றாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வீக் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நாலாயிரத்தி இரநூத்தி பத்துன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது ஃபிஃப்டி டூ வீக் லோ. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் ஓட இபிஎஸ் வந்து டவுன் சைடு ஆச்சுனாலோ, அதாவது டிக்ரீஸ் ஆச்சுனாலோ, இல்லை ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ பெரிய கரெக்ஷன் வரும். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இருக்கு. பீட்டா ஸ்கோர் வந்து பாயிண்ட் எயிட்னு இருக்கு. அப்ப நார்மல் ட்ரெண்டுக்குள்ள இருக்காங்கிறத, நார்மல் வேலாட்டாலிட்டியில இருக்காங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஆறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாலு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோவுடைய க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நூத்தி எழுபத்தி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, மைனஸ்ல போயிருக்கு. அது போக நெட் கேஷ் ஃப்ளோவும் மைனஸ்ல போயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமா நம்ம பார்க்கக்கூடியது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் கீழே இறங்கியிருக்கு. அது போக இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு. இது ஒரு பாசிட்டிவ் சைன். நாளைக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து இவங்களுக்கு ரியலைஸ் பண்ண ரியலைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுனாக்க ரெவென்யூவும் கூடும், ப்ராஃபிட்டும் கூடும், அதே சமயத்தில் இபிஎஸும் கூடுங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டோட்டல் அசெட் இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்ல வந்து பதினொன்று புள்ளி மூணு பர்சன்ட் பதினொ பதினொன்று புள்ளி முப்பத்தி ஏழாவும், எபிட் மார்ஜின் வந்து பன்னெண்டு புள்ளி எண்பத்தி நாலாவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பத்து புள்ளி இருபதாவும் இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து மாடரேட்டா இவங்களுக்கு வந்து மார்ஜின் வந்து இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இந்த அறுபத்தி ரெண்டுங்கிறது ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பதிமூணு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் வந்து அறுபத்தி ஒரு பர்சன்ட் இருக்கு. இது வந்து ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆரை ஓவர்டேக் பண்ணி மேலே போய்கிட்டு இருக்குங்கிறத இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு, ட்ரெண்ட்ல இருக்குங்கிறதை புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து டென் பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க போட்டிருக்கிறாங்க. இவங்க இந்த டென் பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது ஸ்டாண்ட் அலோன்ல இருக்கக்கூடிய இபிஎஸ் தான் இவங்க வந்து போட்டிருக்கிறாங்க. முப்பத்தி எட்டுல இருந்து மூணு பர்சன்ட் போட்டோம்னா நாற்பத்தி ஒண்ணுன்னு வரும். ஆனா நம்ம வந்து கன்சாலிடேட்டுக்குள்ள நம்ம பார்த்துட்டு வரோம். அதே சமயத்துல நம்ம குவார்டர்லி ரிசல்ட் எல்லாம் கன்சாலிடேட் பார்க்கும்போது இது டேலி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்க எதிர்பார்க்கக்கூடியது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நாற்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு, ஹை எஸ்டிமேஷன் நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு. அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கிறதையும் சேர்த்து பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அறுபத்தி நாலு புள்ளி ரெண்டுன்னு இவங்க எதிர்பார்க்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது ரூபா ஆவரேஜ் எஸ்டிமேஷனே கூடுது. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எகைன் திருப்பி வந்து ஏற்கனவே இருந்த ரேட்டுக்கான அந்த ஹை பிரைஸுக்கு உண்டான ரேட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா இப்ப மாதிரி எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா அறுபது பிஇ வந்து அறுபது எழுபது போகுமா அப்படின்னு சொன்னா அதுக்கான ஷூர் கிடையாது. பட் இதுக்கு உண்டான அளவுக்கு மேக்சிமம் எவ்வளவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை வந்து மார்க்கெட்டர் ஏற்றி கொண்டு போவாங்க. சப்சிக்வெண்ட் இயர்ஸ் உடைய குரோத்தையும் அவங்க கன்சிடர் பண்ணி தான் மேலே ஏற்றுவாங்க. இப்போ இவங்களுடைய கரண்டா இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். குவார்டர்லி ரிசல்ட்டில் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கான quarterly result Q three result வந்திருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயருங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் டிக்ரீஸ் ஆயிருக்கு. நான் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டேன், டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல குவார்டர்லி ரெவென்யூ பதினாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேல நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இபிஎஸ் ஓட லெவல் வந்து எழுபது பைசா குறைஞ்சு பத்து ரூபான்னு இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துருச்சு. போன குவார்டர்ல ஐம்பத்தி ஒன்பது இருந்தது, அதுக்கு முன்னாடி குவார்டர்ல அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இருந்தது. சரி, இப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வந்து ஸ்டாக்னேட் ஆக ஆரம்பிச்சோடனே இவங்க கொஞ்சம் கரெக்ஷனுக்கான லீடு எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து கீழே டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சோன்னா கொஞ்சமா கரெக்ஷன் வந்திருக்கு. ஏன்னா மைனரா தான் வந்திருக்கு. இந்த குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிய லெவல்ல பதினேழு குறைஞ்சிருக்கு டிடிஎம். அதனால கொஞ்சம் கரெக்ஷன் கொஞ்சம் பெருசாவே இருக்கு. இப்ப அடுத்த குவார்டருக்கு என்ன சேலஞ்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது புள்ளி எட்டு எக்ஸிட் ஆக போகுது. இப்ப இவங்க ஒன்பது புள்ளி எட்டுக்கு மேலேயும் எடுக்கணும், பத்துக்கு மேலேயும் எடுக்கணும். அப்பதான் இது ஸ்டாக்னேட் ஆகும். ஸ்டாக்னேட் ஆகும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சப்சிக்வெண்ட்டா நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டையும் செக் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாலு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதிமூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க எஃப்ஐஎஸ் விற்க எம்எஃப் வந்து வாங்கி அதை வந்து ஈக்குவலைஸ் பண்ணிட்டாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல முக்கியமா கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இருநூத்தி எழுபத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் ஐநூத்தி பத்து. இப்ப ஃபேர் பிரைஸுக்கும் கரண்ட் பிரைஸுக்கும் உண்டான ரேஷியோ அஞ்சு புள்ளி ஜீரோ மூணுன்னு இருக்கு. அப்ப இது ரெண்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் கரெக்ட் ஆக போதா அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். நமக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கால்குலேஷன்ல பிஇ அறுபத்தி ஒண்ணு புள்ளி இருபதும் எஸ்டிமேஷனுக்கான பிஇ அறுபதாவும் இருக்கு, பிபி ஒன்பதுன்னு இருக்கு. குமுலேட்டிவோட இபிஎஸ் முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பதாவும் அதோட ஆவரேஜ் பத்து புள்ளி எழுபத்தி ஏழாவும், இபிஎஸோட டிடிஎம் நாற்பத்தி ரெண்டாவும் அதோட ஆவரேஜ் பத்து புள்ளி ஐம்பதாவும் இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான இப்ப வரைக்கும் இருக்க எஸ்டிமேஷன்ங்கிறது பத்து புள்ளி ஐம்பதுல இருந்து பத்து புள்ளி எழுபது அப்படிங்கிற ரேஞ்சுக்கான எஸ்டிமேஷன் இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா பிரைஸ் வந்து இது வந்து ட்ரெண்ட் வந்து கன்சாலிடேட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எக்ஸிட் ஆக போறது ஒன்பது புள்ளி ஒன்பது புள்ளி எட்டு. ஸோ இப்போ எழுபது பைசா அட்வான்டேஜ் இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான டிடிஎம் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எழுபதுன்னு இருக்கு. அப்ப இதை ஒட்டி பிரைஸ் ரேஞ்ச் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு நார்மல் ட்ரெண்டில் பிரைஸ் ரேஞ்சுங்கிறது செவன் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல்ல இருக்கிறது எல்லாத்தையும் நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்ப நம்ம சார்ட்ல வந்து பிரைஸ் ரேஞ்சை ரெஃபர் பண்ணுவோம். ஆக்சுவலா எக்ஸ்பனன்ஷியல்ல வந்து ஃபோர் குவார்டர், அதாவது இந்த சைக்கிள் வந்து பிபியில ஆரம்பிச்சு ஃபோர் குவார்டரோடைய சைக்கிள் முடியறது மூணாயிரத்தி முந்நூத்தி அறுபது. அதை தாண்டி தான் நாலாயிரத்தி எண்ணூறு ஹைட்டு போயிட்டு இப்போ வந்து இதை கட் பண்ணி கீழே வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வரும்போது நமக்கு வந்து அடுத்த அடுத்தடுத்த சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு ஒரு சப்போர்ட் ரேஞ்சு. அதை உடைச்சு கீழே போனான்னா ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு, அதுக்கும் கீழே வந்தான்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு. இதை கீழே உடைச்சிட்டாங்கன்னா நம்மளுடைய பிபி பிரைஸ், அதாவது பிரேக் பாயிண்டான தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவும், அதுக்கும் கீழே கரெக்ஷன் வந்தான்னா support level seven twenty three, support two ஐநூத்தி ஏழுங்கிற லெவல் வரைக்கும் நமக்கு வந்து சான்சஸ் இருக்கு. இப்ப இதுல எந்த லெவல்ல மார்க்கெட் வந்து கன்சாலிடேட் ஆகி இவங்க வந்து ட்ரெண்ட் சேஞ்ச் ஆக போறாங்க அப்படிங்கிறத சப்சிக்வெண்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரியும். இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல என்னுடைய ஒப்பீனியன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எய்தர் இது ஆர் ஒன் வரைக்குமோ இல்ல பிபி வரைக்குமோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு தான் நம்ம நம்ம வந்து நம்ம ஃபீல் பண்றோம். ஸோ இப்போ எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.